இசாக்காரின் புத்திரர்கள் காலங்களை குறித்து அறிவுள்ளவர்களாய் இருந்தார்கள். இருநூறு கோத்திரங்களுக்கு மேல கர்த்தர் அவர்களை வைத்தார். ரெண்டு சமயங்களை குறித்து பைபிள் சொல்லுகிறது. ஒன்று நம்முடைய காலவரிசை குரோனோஸ், இன்னொரு காலம் அதுதான் நூத்தி ரெண்டு சங்கீதம் சொல்லுகிறது தி கைரோஸ். அப்படின்னா ஒன்று காலவரிசை, என் கால அட்டவணை, என் கையில் இருக்கிற கேலண்டர். இன்னொன்று த டிஃபைனிங் மூமெண்ட், கடவுள் ஊழியர்களுக்கு தந்திருக்கின்ற குறிப்பிட்ட முக்கியமான அவங்க ஊழியத்திற்குன்னே கொடுத்த பிரகாசிக்கிற சமயம். அந்த சமயத்தில் நீங்க இருக்கீங்கன்னு நான் நம்புகிறேன். நீங்க நம்புறீங்கன்னா ஆமென் சொல்லலாம். காலங்களை கொண்டுதான் கர்த்தர் எல்லாவற்றையும் நடத்துகிறார். ஆமென். பகலை ஆள சூரியனும் இரவை ஆள சந்திரனும் கர்த்தர் கொடுத்தார். The whole universe is governed by time. நேரத்தால் தான் எல்லாமே நடைபெறுகிறது. ஆகையால் பிரசங்கி என்ன சொன்னார்? நேரத்தை குறித்து அவர் இப்படி சொன்னார், எல்லாவற்றுக்கும் ஒரு காலம் உண்டு. ஆமென். எல்லாவற்றுக்கும் பூமியின் கீழே வானத்தின் கீழே எல்லாவற்றை குறித்தும் கர்த்தர் ஒரு காலத்தை வைத்திருக்கிறார். பின்பு சொல்றார், பிறக்க ஒரு காலம் என்றால் மரிக்க ஒரு காலம். அண்ணனுக்கு பிறந்த காலம் மட்டும் இருந்திருக்க வேண்டும், மரிக்கும் காலம் இல்லாமல் இருந்திருப்பதாக. அவரை நாம் இழந்திருக்க மாட்டோம். எல்லாத்துக்கும் ஒரு காலம் உண்டு. ஒரு பெண்மணி கற்பம் தரித்தால் அவர்கள் கற்பம் தரித்து குழந்தை பிறப்பதற்கு நாற்பது வாரங்கள். அது மூன்று மாதத்திலே பிறந்துவிட்டால் அது சோகமாய் மாறும். நாற்பது வாரம் கழித்து பிறந்தால் அது வெற்றியாயிருக்கும். காலங்கள் விலையேற பெற்றது. எத்தனை பேர் நம்புறீங்கன்னு எனக்கு தெரியாது. உங்க சமயத்தை கர்த்தர் தந்து விட்டார். எல்லோருக்கும் கர்த்தர் காலத்தை கொடுக்கிறார். நான் நம்புகிறேன், இது உங்களுக்கும் எனக்கும் தந்த விலையேற பெற்ற சமயம். நீங்க ஆமேன்னு சொல்லாதனால நான் எனக்கு சொல்லிக்கிறேன், இது என்னுடைய சிறந்த காலம். எங்க அண்ணன் எங்களை பார்த்தெல்லாம் உரைத்த எல்லா தீர்க்க தரிசனம் நிறைவேறும் காலம். எங்களை பார்த்து தோள் மேல் கையை வைத்து கிருபையோடு ஜெபித்த ஜெபங்கள் நிறைவேறும் காலம். காலத்தை பிரயோஜனப்படுத்த எத்தனை பேர் ஆயத்தமாயிருக்கிறீர்கள்? ஒரு மனிதன் பெதஸ்தாவில் முப்பத்தி எட்டு ஆண்டுகள் படுத்து கிடக்கிறார். முப்பத்தி எட்டு வருஷமும் அவர் முன்னேறவே இல்லை, முன்னேறவே இல்லை. எத்தனையோ பேர் அந்த குளத்தில் விட்டு வெற்றிகரமாய் வெளியே போனார்கள். முப்பத்தி எட்டு வருஷம் முடிந்தும் ஒரு மனிதன் முன்னேறவில்லை, ஜெயிக்கவில்லை, தாண்டவில்லை. என்ன அவருடைய அஃபென்ஸ்? என்ன அவருடைய குற்றம்? நான் நினைக்கிறேன் அவருடைய குற்றம் ஒன்றுமே அல்ல. குளம் இருந்துச்சு, தூதன் வந்தால் வருடத்துக்கு ஒரு முறை உதவி செய்ய சிலருக்கு சிலருக்கு உதவி இருந்தது, அவருக்கு உதவி இல்லை என்று அவரே சொல்லுகிறார். அவருடைய குற்றம் ஒன்றுதான், நேரம் வந்தபோது அந்த நேரத்தை பயன்படுத்த தெரியாமல் போனார். ஆமென். இன்னைக்கு நான் நம்புகிறேன், நிறைய காலங்களை நீங்கள் வீணாக்கி வந்தீர்கள். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஐசக் அண்ணன் அவர்கள் சொன்னது போல ஆகஸ்ட்ல இருந்து டிசம்பருக்குள்ள நீங்கள் எழுந்து சாதிப்பீர்களாக.
ஆமென் சொன்ன உங்களுக்கு நன்றி. ஆமென், ஹல்லேலூயா. அதுக்கப்புறம் மூன்று பதினொன்றில் பிரசங்கி சொல்றார், He has made everything beautiful in my time என்று சொல்லவில்லை. ஆமென். அவர் எல்லாவற்றையும் நேர்த்தியாய் செய்திருக்கிறார். அது தமிழ் வாசித்து அப்படி இருக்கான, இங்கிலீஷ்ல வாசித்தால் He has made everything beautiful not in my time but his time. எத்தனை பேர் நம்புறீங்க? இனியும் எனக்கு ஒரு காலம் உண்டுன்னு நம்புறவங்க மட்டும் ஒரு ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். யாரோ பாடி வேற சொல்லியிருக்காங்க எங்களுக்கும் காலம் வரும் என்று. அவங்களுக்கு இருக்கிற நம்பிக்கை கூட உங்களுக்கு இல்லை போல் இருக்கு. நல்ல ஒரு அல்லேலூயா சொல்லுங்க பார்க்கலாம். உங்களுக்கு ஒரு காலம் வரும். ஆமென். ஒன்றும் இல்லாமல், அடுத்த நேரம் ஆகாரம் இல்லாமல் தத்தளித்து நடந்த போது ஒரு மூத்த அண்ணன் வந்து அழகா ஒரு சஃபாரி போட்டு வெண்மையான முடியோடு பிரகாசிக்கும் முகத்தோடு எங்களெல்லாம் அரவணைத்து தோள் மேல தட்டியே, உன்னை அழைத்த ஒரு உண்மை உள்ளவர், ஒருவன் எனக்கு ஊழியம் செய்தார், என் பிதாவானவரோட கனம் பண்ணுவார், நான் இளைஞனாயிருந்தேன், முதிர் வயதும் உள்ளவனானேன், ஆனால் நீதிமான் கைவிடப்படுவதையும் அவன் சந்ததி அப்பத்துக்கு இறைந்து திரிவதும் கண்டதில்லை என்றெல்லாம் அந்த வார்த்தைகள்லாம் மறக்க முடியுமா? ஒரு அல்லே சொல்ல மாட்டீங்களாங்க? நாளனாவோடும் பைபிளோடும் வந்தேன், கர்த்தர் என்னை ஆசீர்வதித்தார். இன்னைக்கு அவர்களெல்லாம் சொன்ன அந்த வார்த்தைகள் நம்முடைய ஊழியத்தில் இருபது முப்பது ஆண்டுகளில் நிறைவேறவில்லையா? ஆமென் சொல்ல மாட்டீங்களாங்க? கலங்கி போய் நாலு வழக்குகளை சந்தித்து முடித்திருமோ என்று நின்ற நேரத்தில் எல்லாம் என் தோள் மேல் கை போட்டு ஆமென் அவரோட பிரயாணத்தில் இருப்பேன். கால் வரும், திடீர்னு ஊழியத்தை விட்டுட்டு திரும்ப விரைந்து ஓடுவேன்னா கோர்ட்ல இருந்து கால் வரும். இப்படி பல பிரச்சனைகளை சந்திக்கும் போது தோள் மேல கையை வைத்து ஜெபித்து அனுப்பின அண்ணன் அவர்கள் இன்றைக்கு இல்லை என்றாலும் ஐசக் அண்ணன் சொன்ன தரிசனம் இன்றைக்கும் இருக்கிறது. ஊழியம் நிறைவேறி கொண்டிருக்கிறது. ஆத்துமாக்கள் ரட்சிக்கப்படுகிறார்கள், எல்லைகள் பெரிதாகுகிறது, ஆலயங்கள் கட்டப்படுகின்றன. எழுந்து ஒரு தூரம் போவேன்னு சொல்றவங்க மட்டும் ஒரு ஆமேன்னு சொல்ல மாட்டீங்களா? நான் நம்புகிறேன், உங்களுக்கு என்று நிர்ணயித்த காலத்தை கர்த்தர் உங்களுக்கு தரப்போகிறார். ஆமென். அதிலும் தொண்ணூறாம் சங்கீதத்தில் சங்கீதக்காரன் சொன்னான், உங்கள் நாட்களை ஞானத்தோடு எண்ணும் கிருபை எங்களுக்கு தருவீராக. Teach us to number our days that we may apply our hearts to wisdom. எங்க நாட்களை ஞானமா எண்ணுகிற கிருபை தருவாராக. நிறைய இடத்துல இதை சொல்வது என் வழக்கம். மனித வாழ்க்கையை நான்காக பிரித்து சொல்லி என் வார்த்தை முடிக்க போறேன். நிறைய நேரம் பேச வேண்டிய ஒரு செய்தி, பட் எல்லோரும் பேசி அண்ணனுடைய சாட்சிகள் கேட்க காத்திருக்கும் போது இடையில நிற்க விரும்பவில்லை. மனிதனை நாளா பிரிச்சா முதல் இருபத்தஞ்சு வயசு கல்வியின் ஆண்டு. ஆமென். படிப்பதும் வாழ்க்கையை சீலா சீர் சீர்கெடாமல் இடப்புறம் வலப்புறமும் சாயாமல் அறிவாற்றலோடு ஞானத்தோடு எழ வேண்டிய வயது ஜீரோ டு டுவெண்ட்டி ஃபைவ். ஆமென். இருபத்தாறுல இருந்து ஐம்பது சூரிய பிரகாசத்தின் நேரம், காலை நேரம், ரெண்டு மதிய நேரம், சூரியன் உச்சி வெயில் இருக்கும் போது மனிதன் எழுந்து சாதிக்கிற வயது இருபத்தாறுல இருந்து ஐம்பது. ஆமென். அதை தாண்டினவர் தான் நிறைய பேர் இங்க இருக்கீங்க. ஆமென். நான் மூன்றாவது ஸ்டேஜ் சாயங்காலம், சூரியன் அஸ்தமிக்கிறது, மங்குகிறது, பலன் குறைகிறது. fifty one to seventy five நான் மூணாவது ஸ்டேஜில் இருக்கிறேன். ஆமென். இந்த வருஷம் எனக்கு அறுபது வயசாம்.
இப்பதான் எல்கேஜிக்கு புக் எடுத்துட்டு போயிட்டு பக்கத்துல இருந்த பொண்ணு உப்புமா சாப்பிட்டு ஞாபகம். அதுக்குள்ள அறுபதுன்றது என்னால் ஏற்றுக்கொள்ள இயலவில்லை என்பதனால் என்னுடைய வயது இனி என்றைக்குமே முப்பத்தொன்பது தான். அந்த மாதிரி வே காலங்கள் கடந்து போய் அறுபது. அதனால எங்க பிள்ளைங்க சொன்னா இந்த வருஷம் கேக்கெல்லாம் வெட்டாதீங்க, அப்படி வெட்டினாலும் அறுபதுன்னு போடாதீங்க, எண்பதுன்னு போட சொன்னேன். நாம ஏன்னு கேட்டாங்க, என்ன இருபது வயசு ஆயிடுச்சா, வயசு குறைஞ்சிச்சான்னு கேட்டாங்க. வயசு குறையில, இன்னும் அவ்வளவுதான் இருக்கு வாழ்றதுக்கு, அதுக்குள்ள ஏதாவது சாதிக்க முடிஞ்சா சாதிச்சுட்டு போவோம் என்பதற்கு இருபது போடுங்கன்னு சொன்னேன். இல்லையா சொல்ல மாட்டீங்களா? உட்காரும் போது யாரும் இனி நிறைய நாள் இருக்கிற மாதிரிலாம் உட்காராதீங்க, கொஞ்ச நாள் தான் இருக்கு முடிப்பேன்னு சொல்றவங்க மட்டும் கையை உயர்த்தி நல்ல ஒரு அல்லையா சொல்ல மாட்டீங்களா? அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்லுகிறார், காலங்கள் பொல்லாததா இருப்பதனால் உங்கள் நாட்களை ஞானத்தோடு பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ஆமென். Redeem the time அப்படின்றார். நேரம் என்பது ஒரு ஈக்குவலைசர். நேரம் எல்லாருக்கும் சமமாய் தான் கொடுக்கப்பட்டிருக்கு. இங்க இருக்கிற எனக்கும் எனக்கு பன்னெண்டு மணி ஐம்பத்தி அஞ்சு நிமிஷம், அதானி அவர்களுக்கும் பன்னெண்டு மணி ஐம்பத்தி அஞ்சு நிமிஷம், அம்பானிக்கும் பன்னெண்டு மணி ஐம்பத்தி அஞ்சு நிமிஷம், குமணாஞ்சாவடியில் இருக்கிற ஏழை பாட்டி அம்மாக்கும் பன்னெண்டு மணி ஐம்பத்தி அஞ்சு நிமிஷம். ஆனா யார் உயர்கிறார்கள், யார் தாழுகிறார் என்றால் யார் நேரத்தை பயன்படுத்துகிறார்களோ அவர்கள் மட்டும் ஜெயிப்பார்கள். நல்ல சொல்ல மாட்டீங்களாங்க? எத்தனை பேர் நம்புறீங்க இது நம்முடைய சமயம்? மீண்டும் தமிழகம் பிரகாசிக்க வேண்டும். நம்ம தயானன் கண்ட கனவெல்லாம் நம்ம நிறைவேற்றி முடிக்க வேண்டும். பின்னானவைகளை மறந்து முன்னானவைகளை நாடி பரம அழைப்பின் பந்தய பொருளை நோக்கி லக்கை நோக்கி ஓடுவோம், வெற்றியை சுதந்திரிப்போம். ஹல்லேலூயா. கர்த்தர் நம் மகத்துவத்தோடு நம்மை நடத்துவார். ஆமென். கர்த்தர் உங்களுக்கு ஆயுசு நாட்களை கூட்டி தருவாராக. ஆமென் சொன்னவங்களுக்கு கூட்டி தருவார், சொல்லாதவங்களுக்கு தரமாட்டார். அதனால ஒரு ஆமென் சொல்லிடுங்க. ஆமென். மரிக்கும் நேரத்தில் ஏசாயா வந்து சொன்னார், எசேக்கியா உன் நாட்களை முடிக்க போகிறேன், உனக்கு கணக்கு முடிச்சிட்டார் அப்படின்னாரு. அவர் போய் கர்த்தர் பக்கம் திரும்பினார். கர்த்தர் பதினஞ்சு வருஷம் கூட்டி கொடுத்தார். இன்னைக்கு நான் ஜெபிக்கிற உங்களுக்கு நிர்ணயித்த மரண நேரத்தை கர்த்தர் கேன்சல் பண்ணுவாராக. அண்ணனை போல் நம்ம ஆயுசின் நிறைவுல தான் சாக வேண்டும். அரை வயதில் ஒருவரும் மரிக்க கூடாது. ஆமென் சொல்ல மாட்டீங்களாங்க? இந்த தொண்ணூறாம் சங்கீதத்தை எழுதியவர் மோசே என்று நான் நம்புகிறேன். அப்படிதான் இங்க சொல்லி கொடுத்திருக்காங்க. அவர் சொல்றாரு, ஒரு மனிதனுடைய ஆயுசு நாட்கள் எழுபது வருஷம், பலத்தின் மிகுதியால் எண்பது வருஷம் அப்படின்னு நம்ம வாயில எண்பது எண்பதுன்னு சொல்ல வச்சுட்டு அவர் மட்டும் நூத்தி இருபது வருஷம் வாழ்ந்திருக்கிறார். ஆமீன் சொல்ல மாட்டீங்களாங்க? எத்தனை பேர் நம்புறீங்க கர்த்தர் காலத்தை திருப்புவார்? யோவேல் சொல்லுகிறார், நீங்க இழந்து போன வருஷங்களை நான் உங்களுக்கு திரும்ப எங்க இழந்து போன வருஷத்தை திருப்பவே முடியாதுங்க, போனது போனது தாங்க. அப்படின்னா அதுல எப்படி புரிஞ்சுக்கிறது? இழந்து போன வருஷத்தை திரும்ப தருவார்னா நான் நம்புகிறேன். நீங்க அண்ணன் கிட்ட கத்துக்கட்டும் சொல்றேன், இருபது வருஷத்துல சாதிக்காதது அடுத்த ரெண்டு வருஷத்துல முடிப்பீங்க. ஆமீன் சொல்ல மாட்டீங்க.
ஆமென். எழுந்து அந்த தூரங்கள் சென்று வெற்றியோடும் மகத்துவத்தோடும் செல்லும் கிருபையை கர்த்தர் நமக்கு தருவாராக. காலம் பொல்லாதது, சீக்கிரமாய் நம்ம ஓட்டத்தை ஜெயமாய் ஓடுவோம். நிறைய நாட்களை வீணாக்கி, வருடங்களை வீணாக்கி, கசப்புக்கும் வெறுப்புக்கும் வேண்டாதவைகளுக்கு நம்முடைய சிந்தனையை கொடுத்து நாட்களை வருஷங்களை வீணாக்கி வந்த ஊழியர்களாக இருக்கிற நாம் எல்லாரும் எல்லா கசப்புகளையும் மறந்துவிட்டு வாழப்போகிற இன்னும் கொஞ்சம் தூரத்தில் எதையெல்லாம் எழுந்து முடிக்க வேண்டுமோ முடிக்கும் கிருபை கர்த்தர் தருவாராக. மீண்டும் இப்படி சொல்லி முடிக்கிறேன், தேவரீர் எழுந்தருளி சீயோனுக்கு இறங்குவீர். நான் நல்ல ஒரு ஆமென் சொன்னா முடிச்சிடறேன். தேவன் இறங்க போகிறார். God will show mercy. சபைக்காக இறங்க போகிறார், ஊழியர்களுக்காக இறங்க போகிறார். அவர் இறங்கும் போது இன்னொன்றை செய்வார். கர்த்தர் தயை பாராட்டுவார். He will show favor to you. Amen. குனிந்து தாவீதை தூக்கின காருண்யம் இந்த நாட்களில் உங்களை உயர்த்தி நிறுத்துவதாக. உங்களை உயர்த்துவார், உங்களை நடத்துவார். அந்த தூரம் செல்வீர்கள். உங்கள் போராட்டம் பலமா இருக்கட்டும், ஜெயத்தோடு இருக்கட்டும் என்று சொல்லி ஆமென். உங்களை பார்த்து யாரெல்லாம் கணக்கெழுதி இவ்வளவுதான், இதுக்கு மேல இல்லை என்று உங்களுக்கும் உங்க ஊழியத்துக்கும் கணக்கெழுதி முடிச்சிட்டாங்கன்னா, இன்னைக்கு உங்களுக்கு சொல்றேன், யாரும் உங்க கணக்கை எழுதி முடிக்க முடியாது. பரலோகம் முடிக்காம உங்களை யாரும் முடிக்க முடியாது. ஜெயிப்பீர்களா? இந்த சொல்லி முடிக்கிறேன். முப்பத்தி மூன்று வயதில் ஒரு வாலிபனை, ஒரு வாலிப அழகான மனிதனை அடித்து தொலைச்சு உடல் உறுப்புகள் எல்லாம் வெளியே காணும்படி செய்து அவரை கேவலப்படுத்தி சிங்காசன அறையில் நிர்வாணமாய் நிறுத்தி என்ன கேவலங்கள் எல்லாம் செய்யுமோ தாடி மயிரை பிடுங்கி காரி துப்பி கேவலப்படுத்தி ஒரு வௌவாலை போல அடித்து மரத்தில் தொங்க விட்டார்கள். எல்லோரும் சொன்னார்கள் முடிந்தது. ரோமா சாம்ராஜ்யம் கொண்டாடியது, ஒரு தொல்லை ஒளிஞ்சது. தாயார் நினைத்தார்கள் இயேசு இனி இல்லை. சீஷர்கள் சிதறி ஓடினார்கள் ஒருவரை தவிர. ஆமென். எல்லோருக்கும் கொண்டாட்டம். யூதர்கள் கொண்டாடினார்கள் முடிந்தது என்று. பரலோகம் சொல்லியது முடியவில்லை என்று. ஆமென் சொல்ல மாட்டீங்களா? மூன்றாம் நாள் உயிர்த்தெழுந்த சரித்திரம் கிறிஸ்தவத்தின் சரித்திரம். சோர்ந்து போகாதிருங்கள். அண்ணன் இனி நம்ம கூட இருக்க மாட்டார். ஆமென். அண்ணன் இனி நம்மண்டை வர மாட்டார். ஆமென் சொல்ல மாட்டீங்களா? ஆனா நமக்கு ஒரு முழக்கம் உண்டு, ஒரு கோஷம் உண்டு. நல்ல போராட்டத்தை போராடுவேன், விசுவாசத்தை காத்துக் கொள்ளுவேன், என் ஓட்டத்தை ஜெயமாய் முடிப்பேன். அண்ணன் நமக்கு தந்த தரிசனங்களை பிடித்துக் கொண்டு தமிழ் மண்ணில் எழும்புவோம், பிரகாசிப்போம், வெற்றியை நிலைநாட்டுவோம், சபைகளை ஸ்தாபிப்போம், மிஷினரி அனுப்புவோம், ஊழியங்கள் ஓங்கி படரட்டும் என்று சொல்லி என் வார்த்தை முடிக்கிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.